சோழன் நிலா கிட்ட போயிட்டு மன்னிப்பு கேட்கறதுக்காக நிலாவோட ஆஃபீஸ்க்கு போயிடுறாங்க. அங்கே நிலா இருந்துட்டு, என்னங்க உங்களுக்கு பிரச்சனை, இங்கே எதுக்கு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நிலா என்னை மன்னிச்சிடுங்க நிலா, நான் ஏதோ குடி போதையில் இப்படி தப்பாக நடந்துக்கிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க, இப்படியெல்லாம் நான் இனிமேல் நடந்துக்கிட மாட்டேன், எங்கள் வீட்டுக்கே வந்துடுங்க நிலா, பாவம் பல்லவன் உங்களை நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கான், அண்ணனும் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க, இதுக்கெல்லாம் காரணம் நான் தானே, என்னை மன்னிச்சிடுங்க நிலா அப்படின்னு ரொம்ப கெஞ்சி கேட்டுட்டு இருக்காங்க. உடனே நிலா இருந்துக்கிட்டு, இங்கே பாருங்க உங்க மூஞ்சில முழிக்கிறதுக்கே எனக்கு பிடிக்கவே இல்லை, தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்பி போறீங்களா, பிரச்சனை பண்ணாமல் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. சோழன் இருந்துக்கிட்டு, இல்லைங்க என்னை மன்னிச்சிடுங்க ப்ளீஸுங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சி கேட்டுட்டு இருக்காங்க. ஆனாலும் நிலா வந்து, இல்லை உங்களை மன்னிக்கிற நிலமையில நான் இல்லை, இங்கேருந்து கிளம்புங்க, இது ஆஃபீஸ், இங்கேனாச்சும் என்னை நிம்மதியாக இருக்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. நிலா கிட்ட நான் மன்னிப்பு கேட்டால் ஏன் நிலா வந்து இப்படி பேசிட்டு போகிறான், இனிமேல் நிலா நம்ம வாழ்க்கையில் கிடையவே கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. சரி நிலாவோட ஹாஸ்டல் எங்கன்னு பார்த்துட்டு அங்கே போயிட்டோம், நிலா கிட்ட நம்ம மன்னிப்பு கேட்போம் அப்படின்னு சோழன் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரியேவும் நிலாவோட ஹாஸ்டலுக்கும் போகிறாங்க. அங்கே போயிட்டு நிலா சாரி நிலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பலூன்லாம் அனுப்புறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நிலா டென்ஷன் ஆகி, உங்களுக்கு வேற வேலையே இல்லையாங்க, எங்கே போனாலும் வந்துட்டு இருக்கீங்க, நீங்கள் ஏங்க இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இனிமேலும் என் வாழ்க்கையில என் முக மூஞ்சுக்கு முன்னாடி வந்தீங்கன்னா உங்களை சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு நிலா கோவமா பேசிட்டு இருக்காங்க. நிலா நான் பண்ணதெல்லாம் தப்பு தான், என்னை மன்னிச்சிடுங்க நிலா, ப்ளீஸ் நிலா, வீட்டுக்கு வந்துடுங்க நிலா அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க உங்க மூஞ்சில முக முழிக்கவே எனக்கு பிடிக்கலன்னு நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், ஆனாலும் ஏன் கேட்க மாட்டீங்க, தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்புறீங்களா, கல்யாணம் ஆனது ஆஃபீஸில் ஹாஸ்டல்லாம் தெரியாது, நீங்கள் மறுபடியும் மறுபடியும் இங்கே வந்து இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கு எனக்கு சரியா படலை, தயவு செஞ்சு கிளம்புறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சோழன் இருந்துக்கிட்டு, நீங்கள் என்ன மன்னிச்சாதான் நான் இங்கேருந்து கிளம்புவேன் அப்படிங்கிறாங்க. இங்கே இல்லைன்னா நான் செக்யூரிட்டியை கூப்பிட்டு அடிச்சு விரட்ட வேண்டியது இருக்கும், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு நிலா கேட்குறாங்க. சோழன் இருந்துட்டு, சரிங்க நான் கிளம்புறேன், ஆனால் நீங்கள் என்ன மன்னிச்சிடுங்க ப்ளீஸ் அப்படின்ட்டு சோழன் வந்து அங்கேருந்து கிளம்புறாங்க. நிலா ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்க இருந்துட்டு, யார் நிலா, எதுக்காக உங்ககிட்ட பேசணும் பேசணும்னு வந்துகிட்டு இருக்காங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லை, சின்ன பிரச்சனை தான், அது பிடிக்காம தான் நான் வெளியில் வந்துட்டேன், அதனால தான் அவர் என்கிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்காக வந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே அவங்க தான் இவ்வளோ தூரம் மன்னிப்பு கேட்குறாங்களா, நீ தான் மன்னிச்சிட வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு நிலாவோட ஃப்ரெண்டு சொல்கிறாங்க. உடனே நிலா இருந்துக்கிட்டு, மன்னிக்க முடியாத காரியம் பண்ணனா எப்படி மன்னிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுல பேசிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.